எல்லாமே அந்த 1.5 மணி நேரம் தான்.
ஆமா.
இந்த 3 காலங்கள் என்ன என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், முதல் காலம் ஆரம்ப காலம்.
ஆஹா. ஆமா.
இந்த முதல் காலம் ஆகப்பட்டது
ஆஹா.
10 அவதாரம். ஸ்ரீமன் நாராயணன் 10 அவதாரம்.
ஆமாங்க.
ஆனால் 10 தலை கொண்டவன் ராவணன்.
ராவணன்.
இந்த ராவணனானவன் அவனை விட ஒரு பெரிய கோபக்கார யாரும் கிடையாது.
ஆஹா. ஆமா.
ராவணனை போல கோபக்கார யாரும் கிடையாது.
கிடையாது.
அந்த நேரமாகப்பட்டது ராவணனுடைய நேரமா.
ஆஹா.
முதல் காலம் ஆரம்ப காலம்.
ஆமாங்க.
ராவணேஸ்வரனுடைய நேரம்.
ஆஹா.
அந்த நேரத்திலே ஏதாயிலும் தொடங்கினால் அது நமக்கு கோபமாக, அந்த நேரம் நமக்கு எதுவுமே வந்து கோபத்திலேயே போய் முடியும்.
ஆமாங்க. ஆமா.
சரியா நடக்காது.
ஆமா.
இரண்டாவது மத்திய காலம், இரண்டாவது காலம் மத்திய காலம்.
ஆஹா.
மத்திய காலமாகப்பட்டது.
ஆமா.
ராவனுடைய தம்பியாக திகழக்கூடியவன் யாரு? கும்பகர்ணன்.
ஆஹா.
அந்த கும்பகர்ணானவன் 6 மாசம் தூங்கினே இருப்பான்.
ஆமா.
எப்பவும் சோப்பம். அந்த நேரம் வந்து சோம்பேறித்தனமாவே இருப்பான்.
ஆமா. ஆமா. ஆமா.
எழுந்தா 6 மாதம் அவனை விட வதம் பண்றதுக்கு யாராலையும் முடியாது.
ஆஹா.
கும்பகர்ணனை எதிர்த்து யாராலையும் சண்டை போட முடியாது.
ஆமா. ஆஹா.
அந்த சோம்பேறியா இருக்கிறதுனாலேயே அந்த மத்திய நேரம் சோம்பலாகவே முடியும்.
ஆமா. ஆஹா.
கடைசி காலம் கழிவிட காலம், கழிவிடையில என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆஹா.
அது காரணம்.
ஆமா.
மூன்றாவது பிறப்பாக பிறந்த ராவனுடைய தம்பி விபீஷ்ணன் என்று சொல்லக்கூடியவன் கல்வியிலேயும் அந்த வீரத்திலும் தீரத்திலும் செயலிலும் திறமை பெற்றவன்.
ஆஹா. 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 ஆஹா.
சொல்ல போனா நல்ல மனுஷன் சொல்லுவான்.
ஆஹா.
100 பேர் கௌரவர்ல ஒரே ஒருத்தன் நல்லவன் தான்.
ஆஹா.
துரியோதனனுடைய 99 அண்ணன் தம்பிங்கள்ல ஒரே ஒருத்தன் தான் நல்லவன்.
ஆஹா.
அவன் சொல்லுவான், அண்ணா இந்த மாதிரி போவாத, நான் சொல்றத நீ கேளு, நீ சொல்றத நான் துரியோதனன் சொல்லுவான்.
ஆஹா. ஆமா. ஆஹா.
அப்படி அந்த விபீஷணனுடைய நேரம் தான் அந்த கழிவிடை காலம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது காலம். அந்த நேரத்திலே அவனுடைய நல்ல மனம் போல அந்த நேரத்துல எது செஞ்சாலும் நன்மையில முடியும்னு சொல்லுவாங்க.
ஆஹா. ஆமா. ஆஹா.
ஆகையினாலதான் ஆமா, கழிவிடையில நம்ம எது ஒன்னாலும் செய்வோம்.
கழிவிடையில
ராகு காலம் யமகண்டமும் இந்த 3 முக்காலத்தை அறிந்தது.
ஆமா. ஆமாங்க.
ஆனால் குளிகை என்று சொல்லக்கூடிய நேரம் மட்டும்
ஆஹா.
தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்துல ஏதாகிலும் ஒரு விஷயம் செய்யணும்னா அது தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
ஆஹா.
அதுக்காக தான் கெட்ட விஷயங்கள் அந்த நேரத்துல செய்யக்கூடாது.
ஆஹா. ஆமா.
செய்யக்கூடாதுன்னாக்கா தொடங்கக்கூடாது, முடிக்கக்கூடாது.
ஆபா. ஆஹா.
1:30 மணிக்கு ஆரம்பிச்சு 4:30 மணிக்கு முடிக்கணும்னு சொன்னாலும் நம்ம முடிக்கிறது 4:30 மணிக்கு மேலதான் முடியும். அப்ப நினைப்பாங்க ராகு காலத்துல முடிக்கிறியா ஐயான்னு.
ஆமா. ஆபா.
ராகு காலத்துல முடிக்கிறது தப்பு இல்லை, செய்யறது தப்பு இல்லை.
ஆமா. ஆஹா. ஆமா.
அந்த நேரங்களுக்கு ஏற்றாற் போல அந்த அரை மணி நேரம் ஆரம்ப நேரம் எரிச்சலை கொடுக்கும், ஒரு கோபத்தை கொடுக்கும்.
ஆமா. கோபத்துக்கான ஆமா.
அடுத்த அரை மணி நேரம் சோம்பலை கொடுக்கும்.
சோம்பலை கொடு. ஆஹா.
அடுத்த அரை மணி நேரம் உற்சாகத்தை கொடுக்கும்.
ஆஹா.
இந்த நேரம் தான் அதுக்குண்டான விஷயம்.
ஆஹா.
அதனால ராகு காலமான நம்ம பார்க்க கூடாது பெரியவர்கள் சொன்னது.
ஆமா. ஆமா.
குளிகை தான் முக்கியமா பார்க்கணும்.
ஆஹா.
ஆகையினாலதான் குளிகை ஐயா சொன்னார், குளிகை முடிச்சுட்டு செய்யுங்க, ஒன்றும் தப்பு இல்லை, பொறுமையா செய்யுங்க.
ஆபா.
நான் நினைச்சதும் அதுதான், பொறுமையா செய்யலாம்.
ஆஹா. ஆமா. ஆமா.
ஐந்தாவது படை வீடு திருப்புகழ், திருத்தணிகை திருப்புகழை தொடர்ந்து ஆறாவது படை வீடு பழமுதிர் சோலை.
ரோஹர. ஆபா.
சொல்லுங்க.
ரகரா அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி
அகரமுமாகி அதிபனுமாகி அகமாகி
அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலா
அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய்
நீங்க வேற ஏதோ சாமி பண்ணிட்டீங்களா? ஸ்பீச் அதிகமாக.
இகரமுமாகி
எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதி எளியனு வாழே,
திருநிலமீதில் எளியனு வாழ எனது முன்னோடி வர
எனது முன்னோடி வரவேணும்.
மகவதியாகி மருவு வல்லாரி மகிழ்களி கூறும் வடிவோனே.
மகபதியாகி மருவ வல்லாரி மகிழ்களி கூறும் வடிவோனே.
முறை வேடல் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமோ உடையோனே.
வனமுறை வேடல் அருளிய பூஜை மகிழ் கதிர் காமோ உடையோனே.
சகக்கண சேகு தகத்திமி தோதி திமியன ஆடும் மயிலோனே.
சககன சேகு தகதிமி தோதி முன்ன முன்ன திமியன ஆடும் மயிலோனே.
சககண சேகு தகதிமி தோதி திமியன ஆடும் மயிலோனே.
சேகு தகதிமி தோதி திமியன ஆடும் மயிலோனே.
சககண சேகு தகதிமி தோதி திமியன ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை
மலை மிசை மேவும் பெருமாளே. மலை மிசை மேவும் பெருமாளே. முருகா கொண்டோடி வா மயிலே. முருகனை கொண்டோடி வா மயிலே.
கொண்டோடி வா மயிலே. முருகனை கொண்டோடி வா மயிலே.
கந்தன் கடம்பனை கதிர்வடி வேலனை ஞான பண்டிதனை வேல்வேல் முருகனை.
கந்தன் கடம்பனை கதிர்வடி வேலனை ஞான பண்டித வேல்வேல் முருகனை.
கொண்டோடி வா மயிலே. முருகனை கொண்டோடி வா மயிலே.
வா மயிலே. முருகனை கொண்டோடி வா மயிலே.
கொண்டோடி வா மயிலே.
ஆமா. பழமுதிர் சோலை முருகப்பெருமான்.
ஆமா.
ஆமா.
நேரம் சாப்பிடு, சாப்பிடு.
சாப்பிடு.
ஒன்னே அவ சாப்பிடு. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
முருகன் குமரன் குகன் என்று முருகா குமரா குகா என்று மொழிந்துருகோம்.
ரோஹ.
செயல் தந்துணர்வென்றருள்வாய். பொருகுங்கவரும் புவியும் பரவும் குருகுங்கவரும் என் குணபஞ்சரனே.
ஆடும் பரிவேல்
ஓஹ.
அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரோகரா.
பெருமானுக்கு ஞானத்தை கொடுக்கும் பொருட்டாக
அரோகரா.
அந்த ஞானத்தை கொடுத்தவுடனே
ஆஹா.
இனிமேல் என்னை நினைந்து நீ பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று முருகப்பெருமான் அருள் கொடுக்க, சுவாமி உங்களை நான் எப்படி பாடுவேன்?
ஆமா. ஆஹா. ஆமா.
எனக்கு தெரியாது.
ஆ.
முத்து முத்தா பாடு, என்னை பத்தி முத்து முத்தா பாடுன்னு சொல்ற.
ஆமா. ஆமா.
அப்படிதான் பாடுற. முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொரு வித்து குருவர என போது எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனா அருமழையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறா.
அருமழையே மிகுந்து குதலை மொழியே புகன்று
அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாம். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல்.
சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும்
திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரியவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனையுந்தன் அடி சேரா.
பெருமையர்கள்.
என்ன
ஆஹா. நீ அடிச்ச வந்த பகவான் வந்துட்டாரு.
கஷ்டப்படாதீங்க. தெய்வம்
ஆமா.
நல்ல விஷயம் பேசும் பொழுதும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுதும் மழை பொழிவது தேவர்கள் நமக்கு ஆசீர்வாதம் செய்கிறதுன்னு அர்த்தம்.
ஆமா, வாழ்த்துகின்றது போல்.
ஆமா, உண்மையான ஒரு விஷயம்.
ஆமாங்க.
ஒரு நல்லவை பேசும் பொழுது ஒரு மழை பெய்யுதுனாக்கா நமது பித்ருக்களும் தேவாதி தேவர்களும் நம்மை வாழ்த்துகின்றார்கள் அர்த்தம்.
ஆஹா. ஆமா. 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 ஓ.
அப்படி சிறப்பான முறையிலே அவர் செய்த நம்ம கிட்ட ஒண்ணும் கிடையாது.
ஆமா. அவர் செய்த மகா புண்ணியங்கள்.
அவர் செய்த மகா புண்ணியம் எல்லாம் நன்மையும் நடக்கும்.
ஆமாங்க. ஆமா.
அப்படியாக
ஆஹா.
முருகா
இத்தனை மாந்தருக்கு இறைவா.